Puthuyugam நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. உலகத்துல போர் நடந்து முடிஞ்சுது அப்படின்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய பாதிப்புகள் ரொம்ப பெருசா தான் இருக்கும். அதனாலதான் போர் எக்காலத்திலுமே நல்லது இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் கூட முதல் உலக போருக்கு அப்புறமா ரெண்டாவது உலக போரும் துரதிருஷ்டவசமா நடந்து முடிஞ்சிருச்சு. அது மாதிரி இரண்டாம் உலக போர் நடந்து முடிஞ்ச சமயம் ஆஸ்திரேலியாவுல நிறைய கட்டட பணிகள் பாக்கி நின்னுச்சான். கட்டி கட்டி முடிச்சுட்டாங்க. அங்க முழுக்க எல்லா கட்டடங்களுக்கும் பெயிண்ட் அடிக்கிற வேலை பெண்டிங் நின்றுட்டே இருந்திருக்கு. இது ஏன் பெயிண்ட் அடிக்கிற வேலை நடத்த முடியாம பண்ண முடியாம இருக்கு அப்படின்னு அப்புறம் தேடி பார்த்தா பெயிண்ட் எல்லாம் இருக்கு, ஆனா அதை அடிக்கிற ப்ரஷ் இல்லை. இந்த ப்ரஷ்ஷுக்கு ஏன் இப்படி ஒரு தட்டுப்பாடு அப்படின்னு யோசிச்சா அதுலதான் அப்புறம் விஷயம் தெரிய வருது. பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ்ஷு பன்றியினுடைய முடியில தயாரிச்சு அது சைனாவிலிருந்து வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு முடிவுல சொன்னாங்க. அப்ப நாட்டுல எங்கேயுமே அந்த ப்ரஷ்ஷே கிடையாதா அப்படின்னா ரொம்ப குறைவா இருக்கு, தட்டுப்பாடா இருக்கு, ஆனா நிறைய கட்டட வேலைகள் பெயிண்ட் வேலைகள் இருக்கு அப்படின்னு அரசாங்கத்துக்கு தெரிய வந்துச்சு. இப்ப ஆஸ்திரேலியா அரசாங்கம் சீனாவுல இருக்கக்கூடிய அந்த பன்றி முடியில பிரஷ் தயாரிக்கிற அந்த நிறுவனத்தை தொடர்பு கொண்டுச்சு. எங்களுக்கு நீங்க வந்து பிரஷ்ஷை அனுப்பி வைங்க அப்படின்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, நாங்க இந்த தடவை பிரஷ்ஷா அனுப்ப முடியாது, பன்றியினுடைய முடியை நாங்க எடுத்து அனுப்பிச்சு வைக்கிறோம், நீங்களே உங்க நாட்டுல பிரஷ்ஷை தயாரிச்சுக்கங்க அப்படின்னுட்டாங்க. சரி, மூலப்பொருளாவது கிடைக்கட்டும், நம்ம அதை வச்சு தயாரிச்சுக்கலாம்ட்டு ஆஸ்திரேலியா அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இப்பதான் பிரச்சனையே. என்ன பிரச்சனைன்னா, சீனாவுல உள்நாட்டு போர் அப்ப நடந்துட்டு இருந்திருக்கு. ஒரு மாகாணத்துல இருந்து இன்னொரு மாகாணத்துக்கு எந்த பொருளையும் கொண்டு போகவே முடியாது. எந்த வண்டி, வாகனம், டேங்கர், லாரி எது வந்தாலும் அதை தாக்கிடுறாங்க. இப்படி ஒரு பெரிய பிரச்சனை அங்க. ஆனா ஆஸ்திரேலியாவுல எப்படா பன்றி முடி வரும், அதை வச்சு ப்ரஷ் தயாரிப்போம், கட்டடங்களுக்கெல்லாம் எப்படி பெயிண்ட் அடிப்போம் அப்படிங்கிறத பத்தி பெரிய டிஸ்கஷன் போயிட்டே இருந்துச்சு. இப்ப அங்க சைனாவுல அந்த பன்றி முடி எடுத்து அனுப்புற நிறுவனத்துல இருந்து ஒரு தகவல், இது மாதிரி உள்நாட்டு போர் இருக்கிறதுனால அவங்க பொதுவா சாங்குவிங் அப்படிங்கிற நகரத்துக்கு பக்கத்துல தான் அதை கலெக்ட் பண்ணி எடுக்கிறாங்க. அங்கே இருந்து பை ரோடு வழியா ஹாங்காங் துறைமுகத்துக்கு வந்து பிறகு கப்பல்ல இது மாதிரியான பொருட்கள்லாம் கண்டெய்னர் வழியா ஆஸ்திரேலியாவுக்கு வரணும். இப்படிதான் வழக்கமா நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா இனிமே எங்களால இப்போதைக்கு அனுப்பவே முடியாது, நீங்க என்ன பண்ணுங்க, விமானங்களை அனுப்பினீங்கன்னா இங்க ஒரு இருபத்தஞ்சு டன் பன்றி முடி தயாரா இருக்கு, இதை பூரா பேக் பண்ணி உங்களோட அனுப்பிச்சு வச்சிடுறோம் அப்படின்னு அந்த நிறுவனம் தகவல் கொடுத்துட்டாங்க. இப்ப சீனாவில இருந்து இந்த பன்றி முடியை எல்லாம் எடுத்துட்டு வர்றதுக்கு ஆஸ்திரேலியாவில இருந்து மூன்று இராணுவ விமானங்கள் தயாராகுது. கேப்டன் பால்ஃப் அப்படிங்கிறவருடைய தலைமையில ஒரு பெரிய குழுவா இராணுவ வீரர்களும் ரெடி ஆயிட்டாங்க.
மூணு விமானங்களும் புறப்படுது. எதை எடுத்துட்டு வர்றதுக்கு? இருபத்தஞ்சு டன்னு பன்றி முடியை எடுத்துட்டு வர்றதுக்கு. இந்த ஆப்ரேஷனுக்கு ஒரு பேர் வச்சாங்க, ஆப்ரேஷன் பிக் பிரெஸ்டில் அப்படின்னு. அந்த பன்றி முடியை எடுத்துட்டு வந்து அதுல பிரஷ் தயாரிச்சு பிறகு எல்லாம் கட்டட வேலை செய்யறதுக்கு இந்த இராணுவ வீரர்களுக்கு ஏகப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்லி அவங்கள அனுப்பிச்சு வச்சாங்க. மூணு இராணுவ விமானங்களும் கிளம்புது. இதுல என்ன துரதிர்ஷ்டம்னா, கிளம்பி பறக்கிற போற நேரத்துல ரெண்டு விமானங்கள் பழுதாயிடுச்சு, ஒண்ணு மட்டும்தான் பறந்துச்சு. இந்த ரெண்டு விமானங்கள்ல உள்ள அளவுக்கு எந்த அந்த பொருளை எப்படி எடுத்துட்டு வர்றதுங்கிறதும் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இதே நேரத்துல சீனாவுல உள்நாட்டு போர் நடந்துட்டு இருக்கிறதுனால மாட்டினா அவ்வளவுதான், ஆயுசு முழுக்கும் சீனாவினுடைய அந்த சிறையிலேயே மடிய வேண்டியதுதான் இருந்து அப்படிங்கிற நிலைமை. இப்போ அந்த சிக்கல்களை எல்லாம் தாண்டி ஒரே விமானத்துக்குள்ள எல்லா வீரர்களும் ஏறிக்கிட்டு அவங்க எல்லாரும் அந்த குறிப்பிட்ட சாங்குவிங் நகரத்துல போய் இறங்கி அங்கே இருந்து மூணு விமானத்துல வச்சு எடுத்துட்டு வர வேண்டிய அந்த மூலப்பொருளை ஒரே விமானத்துக்குள்ள வைக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு குறைஞ்ச அளவுக்கான அந்த மூலப்பொருளை மட்டும் ஒரு விமானத்துல ஏத்தி பாக்கி உள்ள ரெண்டு பங்கா பிரிச்ச அந்த பன்றி முடி மூலப்பொருளை வேற வேற விதமா வேற வேற டேங்கர்ல வேற வேற லாரியில வேற பொருட்களுக்கு நடுவுல வச்சு மறைச்சு அது சீன பொருள்கள் தான் அப்படின்னு அந்த நாட்டு காவல்துறையையும் இராணுவத்தையும் நம்ப வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு ஹாங்காங் துறைமுகத்துக்கு தரை வழியா ரெண்டு டேங்கர்ல எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஒரு விமானம் மட்டும் உடனடியா ஆஸ்திரேலியாவுக்கு வந்து சேர்ந்துருச்சு. இப்ப ரெண்டு டேங்கருக்கு அளவுக்கு இந்த பன்றி முடி வந்து சேர்ந்துச்சு. எப்படியோ பெரிய போராட்டத்துக்கு பிறகு இருபத்தி அஞ்சு டன்னு பன்றி முடி ஆஸ்திரேலியாவை வந்து அடைஞ்சிருச்சு. இப்ப பிரஷ் தயாரிச்சாச்சு, நிறைய கட்டட வேலைகள் சூப்பரா முடிஞ்சு கட்டடமெல்லாம் பளபளபளன்னு ஆயிடுச்சு. இதுல என்ன ஹைலைட்டுன்னா, இந்த ஆப்ரேஷன் பிக் பிரெஸ்டில் இந்த ஆப்ரேஷன்ல சீக்கிரட்டா கலந்துக்கிட்டாங்க இல்லையா இராணுவ வீரர்கள், அதனுடைய கேப்டன் பால்ஃப் அப்படிங்கிறவரு, இவங்க எல்லாருக்கும் ஆஸ்திரேலியா கவர்மெண்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் வருஷம் அந்த நாட்டுல ஒரு பெரிய பாராட்டு விழா வச்சு இராணுவத்துல சாதனை பண்ணினவங்க அப்படின்னு ஒரு பெரிய பதக்கம் எல்லாம் கொடுத்து பாராட்டி இருக்காங்க. எடுத்துட்டு வர்ற மூலப்பொருள் என்னங்கிறது முக்கியம் கிடையாது, ஆனா அதை எடுத்துட்டு வர்றதுல இருக்கிற சவால்கள் என்ன, அதையும் தாண்டி எப்படி அவங்க சாதிச்சாங்க, இதுதானே நமக்கு கணக்கு. அதனால அந்த இராணுவ வீரர்கள் எல்லாரும் பன்றிக்கு நன்றி சொல்லி ஆபரேஷன் பிக் பிரஸ்டில வெற்றிகரமா முடிச்சாங்க. நன்றி.